சுருக்கமான காணொளி இது, ஆனால் உங்கள் இதயத்திற்கு நெருக்கமான காணொளி இது. உலகத்திலேயே நிறைய சிகிச்சை முறைகள் இருக்கின்றன, மருத்துவ சிகிச்சை முறைகள். அந்த ஒவ்வொரு துறை மருத்துவ துறைகளும் நிறைய மருத்துவர்கள் பணிபுரிகிறார்கள், சேவை செய்கிறார்கள். ஆனால் ஹிப்னாட்டிசம் என்ற ஒரு மருத்துவத்துறை உள்ளது. அதில் நிறைய பேர் இல்லை என்பது உங்களுக்கே தெரியும். அதில் காஞ்சிபுரத்தில் இருக்கும் ஓரிரு ஹிப்னாட்டிஸ்டுகளில் நானும் ஒருவன் என்ற ஒரு பெருமையோடு உங்களை இந்த காணொளி மூலமாக சந்திக்கிறேன். நான் கடந்த 36 வருடமாக சித்த மருத்துவம், அக்குபஞ்சர், யோகாசனம், ரெய்கி, மசாஜ் போன்ற மருத்துவ முறைகளை கையாண்டு சிகிச்சை செய்து வருகிறேன். இந்த பலம் எனக்குண்டு. அந்த ஓரிரு மருத்துவர்கள் ஹிப்னாட்டிசம் மட்டும் செய்கிறார்கள். நான் அதோடு சேர்த்து இத்தனை வகை மருத்துவ முறைகளையும் செய்கிறேன். அது எனக்கு கூடுதல் பலம். இந்த ஹிப்னாட்டிசத்தை பற்றி உங்களுக்கு விளக்கி கூற இருக்கிறேன் ஒவ்வொரு காணொலி மூலமாக. ஹிப்னாட்டிசத்தை பற்றி மட்டுமே உலக புகழ்பெற்ற டாக்டர் குமரேசன் ஐயா அவர்கள் என்னுடைய ஆசான். அவருடைய மாத இதழான மருத்துவ அறிவியல் மலரிலே தொடர்ந்து எழுதி 12 வருடங்கள் தொடர்ந்து எழுதி ஒரு 435 பக்கங்கள் நான் எழுதியிருக்கிறேன். அதிலே சிலவற்றை உங்களுக்கு எழுத்து பதிவு மூலமாக அந்த இதழில் இருந்து எடுக்கப்பட்ட நகலையும் நான் தினமும் பதிவிடப் போகிறேன். அது மாத்திரமில்லாமல் இந்த சுருக்கமான காணொலி மூலமாக ஹிப்னாட்டிசத்தை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அதன் சிகிச்சையினுடைய நன்மைகளை பற்றியும் பயனை பற்றியும் அற்புதத்தை பற்றியும் சொல்லப்போகிறேன். அதை நீங்கள் தொடர்ந்து கேட்டு கண்டு பார்த்து பயன்பெற வேண்டும் என்று உங்களையெல்லாம் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் நலனில் அக்கறையுள்ள உங்கள் ஆறுமுகம். நன்றி, வணக்கம். மேலும் இது குறித்த விவரங்களுக்கு ஆறுமுகம் முருகேசன் என்ற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற எண்ணற்ற பயனுள்ள மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு நன்கு கிடைக்கும். தவறாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் ஆறுமுகம் முருகேசன் என்ற யூடியூப் சேனலை.
அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆறுமுகம். என்னுடைய எண்ணை குறித்து கொள்ளுங்கள்: 9364312634, 7845769122 என்ற நம்பரை குறித்து கொண்டு அதில் முன்பதிவு பெற்று நீங்கள் சிவசக்தி யோக சித்தாலயாவுக்கு வருகை தந்து ஹிப்னாட்டிசம் உட்பட பலவிதமான மருத்துவ முறைகளில் சிகிச்சை பெற்று தீர்வு காணலாம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.